ஓம் பிரத்யங்கிராயை வித்மஹே சத்ருநிஷுதின்யை தீமஹி தன்னோ தேவி பிரச்சோதயாத். ஓம் பரமந்திரயந்திரதந்திர ஆகர்ஷணாயை நமஹ. ஓம் சர்வதுஷ்ட பிரதுஷ்ட சிரச்சேதின்யை நமஹ. ஓம் மகாமந்திரயந்திரதந்திர அக்ஷிண்யை நமஹ. ஓம் மகாபத்ரகாளி பிரத்யங்கிராயை நமஹ. பிரத்யங்கரா என்று அன்போடழைத்தாலே பிரத்யட்சமாக வருவாள். அம்மா நேரிலே உரையாடுவாள். ஆங்கார ரூபமாய் அன்பான வடிவமாய் அன்னையாய் காக்க வருவாள். கொடும் வினையாவும் மிதித்தாடுவாள். ஓம் சக்தி தாயே பிரத்யங்கரா சரவேஸ்வரன் சக்தியமை காக்கவா.
ஓம் சக்தி தாயே பிரத்யங்கரா சரவேஸ்வரன் சக்தியமை காக்கவா.
நலம் யாவும் பெருக வேண்டும் அம்மா நீ என்றும் காக்க வேண்டும். நலம் யாவும் பெருக வேண்டும் அம்மா நீ என்றும் காக்க வேண்டும். ஓம் சக்தி தாயே பிரத்யங்கரா எம்மோடு பேசிட நேரிலேவா.
ஓம் சக்தி தாயே பிரத்யங்கரா எம்மோடு பேசிட நேரிலே வா.
பிரத்யங்கரா என்று அன்போடழைத்தாலே பிரத்யட்சமாக வருவாள். அம்மா நேரிலே உரையாடுவாள். ஈசனாம் சரவேஸ்வரன் இரு சக்திகளில் ஒன்றான சக்தி நீயே. உண்டான உன் ரூபம் விஸ்வரூபம் காட்டி ஓங்கார வடிவாகி வா. சந்திர கலையுடன் ஆயிரம் சிங்கமுகம் மூன்று கண்கள் கொண்டே நீலவஸ்திரம் தரித்து பஞ்சாயுதம் தாங்கி சிங்கத்தின் மீதேறிவா. தாயே உன் தரிசனம் கோடி புண்ணியம் கண்டாலே போதுமே இந்த ஜென்மம்.
தாயே உன் தரிசனம் கோடி புண்ணியம், கண்டாலே போதுமே இந்த ஜென்மம்.
ஒரு புஷ்பம் போட்டாலுமே எங்கள் வீடெங்கும் உன் வாசமே. ஒரு புஷ்பம் போட்டாலுமே எங்கள் வீடெங்கும் உன் வாசமே. ஓம் சக்தி தாயே பிரத்யங்கரா, எம்மோடு பேசிட நேரிலே வா.
ஓம் சக்தி தாயே பிரத்யங்கரா, சரவேஸ்வரன் சக்தி எமை காக்கவா.
பிரத்யங்கரா என்று அன்போடழைத்தாலே பிரத்யட்சமாக வருவாள், அம்மா நேரிலே உரையாடுவாள். செவ்வரளி செந்தாமரை எள் புஷ்பத்தால் மனமுருகி பூஜை செய்தோம். ஆயிரம் நாமங்கள் அர்ச்சித்து ஆவரண பூஜையில் உனை அழைத்தோம் அம்மா. அத்தருடன் ஜவ்வாது சந்தன பூச்சிலே யந்திரமாய் வாழும் தாயே, வாழைப்பழத்திலே மாலைகள் சூட்டியே மனதார உனை போற்றினோம். உப்பிலா வடை செய்து தேன் ஊற்றியே வெண்ணையும் தருகிறோம் நைவேத்தியமே.
ஒப்பிலாவடை செய்து தேன் ஊற்றியே வெண்ணையும் தருகிறோம் நைவேத்தியமே.
அம்மா நீ ஏற்க வேண்டும் எங்கள் தடையாவும் பறந்தோடனும். அம்மா நீ ஏற்க வேண்டும் தடையாவும் பறந்தோடனும். ஓம் சக்தி தாயே பிரத்யங்கராம், எம்மோடு பேசிட நேரிலேவாம்.
ஓம் சக்தி தாயே பிரத்யங்கரா, சரவேஸ்வரன் சக்தி எமை காக்கவா.
பிரத்யங்கரா என்று அன்போடழைத்தாலே பிரத்யட்சமாக வருவாள், அம்மா நேரிலே உரையாடுவாள். பகை வஞ்சம் செய்வினையும் பொல்லாத திருஷ்டிகளும் எமை விட்டு ஓட வேண்டும். பொல்லாத கர்ம வினை தீயோரின் எண்ணாலை அணுகாமல் காக்க வேண்டும்.
சீரான வளம் பெருக மனையெல்லாம் நீ நிறைய என்னாலும் அருள வேண்டும். அதர்வண காளியே ஸ்ரீபத்ரகாளியே உனையென்றும் துதிக்க வேண்டும். ஹ்ரீங்காரம் செய்தபடி நேரில் வருவாய், ஊங்காரம் செய்தபடி சுழன்றாடுவாய்.
ரீங்காரம் செய்தபடி நேரில் வருவாய், ஓங்காரம் செய்தபடி சுழன்றாடுவாய்.
அம்மா உன் அருட்கோலமே காண எல்லாமே ஜெயமாகுமே. அம்மா உன் அருட்கோலமே காண எல்லாமே ஜெயமாகுமே. ஓம் சக்தி தாயே பிரத்யங்கரா, எம்மோடு பேசிட நேரிலேவா.
ஓம் சக்தி தாயே பிரத்யங்கரா, சரவேஸ்வரம் சக்தியமை காக்கவா.
அம்மா பிரத்யங்கரா என்று அன்போடழைத்தாலே பிரத்யட்சமாக வருவாள். அம்மா நேரிலே உரையாடுவாள்.
ஓம் சக்தி தாயே பிரத்யங்கரா, சரவேஸ்வரம் சக்தியமை காக்கவா.
அம்மா பிரத்யங்கிரா தாயே, எமை என்றும் காத்து அருள வேணும் தாயே.
எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. மனசார பிரார்த்தனை. ஓம் சக்தி பராசக்தின்னு சொல்லு.
பராசக்தி,
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி.
பராசக்தி, பராசக்தி, பராசக்தி.
சம்பஜ ஜுவாலா ஜிக்வே கராளதம்ஷ்டே பிரத்யங்கரே ஷம் ஹ்ரீம் ஓம் பட் ஸ்வாஹா.
பட் ஸ்வாஹா.
சம்பஜ ஜுவாலா ஜிக்வே கராளதம்ஷ்டே பிரத்யங்கரே ஷம் ஹ்ரீம் ஓம் பட்
ஓம் பட் ஸ்வாஹா.
ஜுவாலா ஜிக்வே கராளதம்ஷ்டே பிரத்யங்கரே ஷம் ஹ்ரீம் ஓம் பட்
ஸ்வாஹா.
சம்பஜ ஜுவாலா ஜிக்வே கராளதம்ஷ்டே பிரத்யங்கரே ஷம் ஹ்ரீம் ஓம் பட்.
ஓம் பட் ஸ்வாஹா.
ஓம் சம்பஜ ஜுவாலா ஜிக்வே கராளதம்ஷ்டே பிரத்யங்கரே ஷம் ஹ்ரீம் ஓம் பட்.
ஸ்வாஹா.
ஓம் சம்பஜ ஜுவாலா ஜிக்வே கராளதம்ஷ்டே பிரத்யங்கரே ஷம் ஹ்ரீம் ஓம் பட்.
ஓம் பட் ஸ்வாஹா.
வசஜ்வாலா ஜிக்வே கராளதம்ஷ்டே பிரத்யங்கரே ஷம் ஹ்ரீம் ஓம் பட்.
ஸ்வாஹா.
வசஜ்வாலா ஜிக்வே கராளதம்ஷ்டே பிரத்யங்கரே ஷம் ஹ்ரீம் ஓம் பட்.
ஸ்வாஹா.
வசஜ்வாலா ஜிக்வே கராளதம்ஷ்டே பிரத்யங்கரே ஷம் ஹ்ரீம்
ஓம் பட் ஸ்வாஹா.
வசஜ்வாலா ஜிக்வே கராளதம்ஷ்டே பிரத்யங்கரே ஷம் ஹ்ரீம்
ஓம் பட் ஸ்வாஹா.
வசஜ்வாலா ஜிக்வே கராளதம்ஷ்டே பிரத்யங்கரே शं ह्रीं हुं
ஓம் பட் ஸ்வாஹா.
वशज्वाला जिह्वे करालदंष्टे प्रत्यङ्गरे शं ह्रीं हुं
ஓம் பட் ஸ்வாஹா.
वशज्वाला जिह्वे करालदंष्टे प्रत्यङ्गरे शं ह्रीं हुं
ஓம் பட் ஸ்வாஹா.
वशज्वाला जिह्वे करालदंष्टे प्रत्यङ्गरे शं ह्रीं
ஓம் பட் ஸ்வாஹா.
குச்சி கொடுப்போம். शं वशज्वाला जिह्वे करालदंष्टे प्रत्यङ्गरे शं ह्रीं
ஓம் பட் ஸ்வாஹா.
वशज्वाला जिह्वे करालदंष्टे प्रत्यङ्गरे शं ह्रीं हुं फट्
ஸ்வாஹா.
ஓம் வசஜ்வாலா ஜிஹ்வே கராளதம்ஷ்டே. ஐயா அப்படி வந்துருங்க. வசஜ்வாலா ஜிஹ்வே கராளதம்ஷ்டே பிரத்யங்கரே
ஓம் பட் ஸ்வாஹா.
வசஜ்வாலா ஜிஹ்வே கராளதம்ஷ்டே பிரத்யங்கரே शं ह्रीं
ஓம் பட் ஸ்வாஹா.
வச நீங்க வசஜ்வாலா ஜிஹ்வே கராளதம்ஷ்டே பிரத்யங்கரே शं ह्रीं
ஓம் பட் ஸ்வாஹா.
वशज्वाला जिह्वे कराळदंष्टे प्रत्यङ्गरे शं ह्रीं
ஓம் பட் ஸ்வாஹா.
वशज्वाला जिह्वे कराळदंष्टे प्रत्यङ्गरे शं ह्रीं
ஓம் பட் ஸ்வாஹா.
वशज्वाला जिह्वे कराळदंष्टे प्रत्यङ्गरे शं ह्रीं
ஓம் பட் ஸ்வாஹா.
वशज्वाला जिह्वे कराळदंष्टे प्रत्यङ्गरे शं ह्रीं
ஓம் பட் ஸ்வாஹா.
वशज्वाला जिह्वे कराळदंष्टे प्रत्यङ्गरे शं ह्रीं हुं
ஓம் பட் ஸ்வாஹா.
वशज्वाला जिह्वे कराळदंष्टे प्रत्यङ्गरे शं ह्रीं हुं फट्
ஸ்வாஹா.
प्रत्यङ्गरायी स विद्महे शत्रुनिषिदिन्नी स धीमहि
தன்னோ தேவி பிரச்சோதயாத்.
धीमहि तन्नो देवी प्रचोदयात्। महाप्रत्यङ्गरायी स्वाहा।
மகாபிரத்யங்கராயே இதன் நம.
ஓம் பிரத்யங்கராயி स विद्महे शत्रुनिषिदिन्यै स धीमहि
தன்னோ தேவி பிரச்சோதயாத்.
महाप्रत्यङ्गरायी स्वाहा।
ஓம் பிரத்யங்கரா தேவியே இதன் நம.
ஓம் பிரத்யங்கராயி स विद्महे शत्रुनिषिदिन्यै स धीमहि
தன்னோ தேவி பிரச்சோதயாத்.
महाप्रत्यङ्गरा देव्यै स्वाहा।
மகாபிரத்யங்கரா தேவியே இதன் நம.
ஓம் பிரத்யங்கராயி स विद्महे शत्रुनिषिदिन्यै स धीमहि
தன்னோ தேவி பிரச்சோதயாத். மகாபிரத்யங்கரா தேவியே இதன் நம.
ஓம் வஸ்திரயுக்மம் குர்யாத். சில்லற அதில் எடுத்து வஸ்திரம் சமர்ப்பயாமி. ஓம் காத்யாயனாய வித்மஹே கன்யாகுமாரி தீமஹி தன்னோ துர்கி பிரசோதயாத்.
ஓம் ஜாதவேதசே சுனவாம சோம மகாதேயதுலிதः திவேதः சனபரிசததி துர்காணி விஸ்வாநாவேவ சிந்தும் துரிதாத் அக்னிः ஸ்வாஹா.
பூர்ணாவதிம் ஜுஹோதி சர்வம் வை பூர்ணாவதிஹ. ஓம் சக்தி
பராசக்தி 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 பராசக்தி.
பராசக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. குண்டபலிம் குண்டபலிம் குர்யாத். ஓம் குண்டபலிம் குர்யாத். ஓம் இந்திராயி ஸ்வாஹா, அக்னயே ஸ்வாஹா, யமாயி ஸ்வாஹா, நைருதியே ஸ்வாஹா, வருணாயி ஸ்வாஹா, வாயுவே ஸ்வாஹா, ஈசானாயி
நைருதிஹே ஸ்வாஹா, வருணாயே ஸ்வாஹா, குபேராயே ஸ்வாஹா, ஈசானாயே ஸ்வாஹா.
பிரத்யங்கராயி ச வித்மஹே சத்ரு நிசிதின்னி ச தீமஹி
தன்னோ தேவி பிரச்சோதயாத்.
மகாபிரத்யங்கரா தேவியே நமோ நம.
ஸ்வாஹா.
பூபதி வயம் வைஸ்ரவணாய குர்மஹே சமே காமான் காமகாமாய மக்யோஹம் காமேஸ்வரோ வைஸ்ரவணோ குபேராய வைஸ்ரவணாய மகாராஜாய நம.
நமோ வயம் வைஸ்வனாய குர்மஹே சமே காமேஸ்வரோ மகேஸ்வரோ ததாது. மகாராஜாய நமஹ.
ஹர ஹர நம பார்வதி பதயே. ஹர ஹர மகாதேவா.
ஹர ஹர மகா.
தென்னாடுடைய சிவனே போற்றி,
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
காவாய் கனக திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.
தில்லை அம்பலம்.
சைடில் இருக்கிற தர்ப எடுத்து கொடுப்பா சிவகுமார். திருவாக்கும் செய்கருமம் கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் வீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரோடு ஆனை முகத்தானை காதலால் கூப்புவார் தம் கை. குண்டத்தில் இருக்கக்கூடிய சாநித்தியமான சக்தி ஃபர்ஸ்ட்ல வந்து கலசத்திலேருந்து குண்டத்துக்கு கொண்டு வந்தோம். இந்த சாநித்தியமான சக்தி என்ன பண்றோம் அப்படின்னா, அந்த நெருப்புல இருக்கக்கூடிய நெருப்பை நாம வந்து மேல அக்னியை சேர்த்துக்க முடியாது. அதனால அதுல இருக்கக்கூடிய சாநித்தியமான சக்தியை இப்பொழுது நம்ம கலசத்திலே சேர்ப்பிக்க இருக்கின்றோம். ஆக பக்தர்கள் பிரார்த்தனை பண்ணீங்க, தூரம் எடுத்துட்டு அதெல்லாம் சுத்தின்னு வருவாங்க, சுத்தி இருக்கக்கூடிய இடத்தை காட்டிக்கணும். எம்பெருமாட்டிக்கும் பொழுது அதுல இருக்கக்கூடிய சன் சாநித்தியமான சக்தியை எடுத்து கலசத்திலே சேர்ப்பிக்க இருக்கின்றார்கள். ஓம் யஜ்ஞேன யஜ்ஞமயஜந்த தேவாஹ தானி தர்மானி பிரதமான்யாசன் வேதநாகம் மகிமானஸ்ய यत्र पूर्वे साध्या सन्ति देवाः। ॐ शान्ति शान्ति शान्तिः। यज्ञेन यज्ञमयजन्त देवाः।
தானி தர்மாணி பிரதமான்யாசன்.
एकरागं महिमानः सन्ते। यत्र पूर्वे साध्या सन्ति देवाः।
ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
शान्ति शान्तिः। धूपदीपनैवेद्यं कुर्यात्। धूपम् आग्रापयामि। साध्यं त्रिवर्तिवह्निना योजितं मया।
சாத்தியம்
गृगणमङ्गलदीपं श्रीशाय परमात्मने गृगणमङ्गलदीपानि दर्शयामि।
தீபம் தரிசயாமி.
आनन्दकोलाहलकर्पूर नीराजनं ज्योतिः।
நீராஜனம் ஜோதி.